ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஏர்போர்ட்லேருந்து தனாவை அவள் குழந்தையோட கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. நேராக ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வந்து அவளை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு டாக்டர் ராம் கேட்க, நான் வழக்கம் போல் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு என்னோட கபோர்டை திறந்தேன். அங்கே என்னோட ஃப்ரெண்டு லிசாவை கொன்று பொணமாக உள்ளே வச்சுருந்தாங்க யாரோ. ஒரு நிமிஷம் அதை பார்த்து அப்படின்னா பதறி போயிட்டேன். எனக்கு என்ன பண்ணணும்னே தெரில. அப்போ தான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஏற்கனவே என்னோட ஹஸ்பண்ட் என்னை ரொம்பவே கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். என்னை மட்டும் கொடுமைப்படுத்தினா பரவாயில்ல, என் குழந்தையும் சேர்த்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால் லிசாவை நான் இறந்து போன மாதிரி செட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதனால் நான் தான் அங்கே இருக்கிற ஒரு ஃபயர் மிஷின் எடுத்து அவளோட மூஞ்சையும் அவளோட கைகளையும் எரித்தேன். ஏன்னா முகத்தை பார்த்தோ இல்லைன்னா கைரேகைகளை வச்சோ யாரும் அடையாளம் கண்டுபிடிச்சிடக்கூடாது, செத்து போனது நான் தான் அப்படின்னு மற்றவங்க நினைக்கணும்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறமா என்னோட சிஸ்டரை நான் ஃபோன் பண்ணி அங்கே வர வச்சேன். அவளோட ஹெல்ப் மூலமாக லிசாவோட சீப்பு, லிசாவோட ப்ரஷ்ஷு இந்த ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்து நான் என்னோட வீட்டில் வச்சேன். அதுக்கப்புறமா நான் என் குழந்தைய கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். இனியாவது என் வீட்டுக்காரன்ட்டு எனக்கு விடுதலை கிடைக்கும்னு நான் நினச்சேன் அப்படின்னு தனா சொல்கிறா. இதை கேட்டதும் டாக்டர் ராம் கேட்குறான், அப்படின்னா அந்த கொலையை நீ பண்ணலையா அப்படின்னு கேட்குறான். கண்டிப்பாக நான் பண்ணலை அப்படின்னு தனா சொல்கிறா. இந்த டைமில் டாக்டர் ராம் தனாவோட கம்மலையே பார்த்துட்டு இருக்கான். நேராக அதுக்கப்புறமா தனாவோட ஹஸ்பண்டு கிட்ட போகிறான். நான் இப்போ உன் முன்னாடி ஒரு சிலரை கூட்டிகிட்டு வருவேன், அது யாருன்னு நீ எனக்கு அடையாளம் பார்த்து சொல்லுவியா அப்படின்னு கேட்குறான் டாக்டர் ராம். ஓகே அப்படின்னு அந்த ஹஸ்பண்ட்காரனும் சொல்கிறான். டாக்டர் ராம் அங்கே தனாவை தான் கூட்டிகிட்டு வரான். ஆனால் அவள் உடம்புல கம்மல், வளையல் இந்த மாதிரி எந்த ஒரு ஆபரணங்களும் இல்லாமல் கூட்டிகிட்டு வரான். இதை பார்த்துட்டு அந்த ஹஸ்பண்ட்காரன் இது யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறான். தான் சொந்த பொண்டாட்டியே அவனுக்கு யாருன்னு தெரியல. சரி அப்படின்னு மறுபடியும் தனாவை கூட்டிகிட்டு போய் அவளுக்கு அந்த கம்மலை மட்டும் போட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு வரான் டாக்டர் ராம். இதை பார்த்த உடனே அந்த ஹஸ்பண்ட்காரன், நீ தனாவா, நீ என் பொண்டாட்டியா, நீ செத்து போகலையா அப்படின்னு கேட்குறான். உண்மையாகவே என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, தனா வேலைக்கு போயிருக்கிற நேரத்தில் தனாவை பார்க்கறதுக்கு லிசாவும் லிசாவோட பாய் ஃப்ரெண்டும் தனாவோட வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அந்த நேரத்தில் தனா இங்கே இருந்திருக்க மாட்டா. அதனால லிசாவும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் கிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை வீட்டுக்கு எதேச்சியாக வந்த தனாவோட வீட்டுக்காரன் வெளியே நின்று பார்த்துட்டு நம்ம பொண்டாட்டி இன்னொருத்தருக்கு கிஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சிருப்பான். ஏன்னா அவனுக்கு யாரோட ஃபேஸையும் பார்க்க முடியாது இல்லையா, அவளோட கம்மலை பார்த்து தான் அவன் ஐடென்டிஃபையே பண்ணியிருப்பான்.
இதில் ஒரு கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, தனாவும் லிசாவும் ஒரே மாதிரியான கம்மலை தான் போட்டிருப்பாங்க. அவன் லிசாவை தன்னோட பொண்டாட்டி தான் இன்னொருத்தருக்கு கிஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு வெளியே நின்று மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருப்பான். தனா வர்றதுக்கு லேட் ஆனதுனால லிசா அவளோட பாய் ஃப்ரெண்டை, நீ கிளம்பு, நான் தனா வந்ததும் அவகிட்ட காசு வேணும், அதனால வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பா. அதனால அவன் பாய் ஃப்ரெண்டு கிளம்பி போயிருப்பான். ஆனால் தனாவோட ஹஸ்பண்ட் என்ன நினச்சிருப்பான் அப்படின்னா, நம்ம பொண்டாட்டி தான் நம்ம இல்லாதப்போ இன்னொருத்தன் கூட அஃபேரில் இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு நேராக உள்ளே போவான். லிசாவை பேசவே விடாமல் அவளோட கழுத்தை நெரிச்சு கொன்னுருவான். கொன்னது மட்டும் இல்லாமல் அவளை தூக்கி கபோர்டில் மடக்கி வச்சிருப்பான். அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டுக்குள்ளே தனா வருவா. கபோர்டை திறந்து அங்கே லிசாவோட பணம் இருக்கிறதையும் பார்த்துருப்பா. இந்த கொலையை பண்ணது தனாவோட ஹஸ்பண்ட் தான் அப்படிங்கிறத ஒரு வழியாக கண்டுபிடிச்சி இந்த கேஸையும் முடிச்சிடுறாங்க. இதே நேரத்தில் மீரா கோமா ஸ்டேஜில் இருப்பாங்க இல்லையா, அவங்க எந்திக்கிறாங்க. போலீஸ் பாபு வீட்டுக்கு போயிருப்பாரு. அவரோட பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி டாக்டர் ராம் ரொம்பவே பாவம், அவரோட அம்மா அப்பாவை அவன் சின்ன வயசுலேயே இழந்திருக்கான் அப்படின்னு அவரை பற்றி பேசிகிட்டு இருப்பாரு. அந்த நேரத்தில் போலீஸ் பாபுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். யாருன்னு பார்த்தா மீரா. என்ன எப்படி இருக்கீங்க, உடம்புல நல்லா ஆயிடுச்சா அப்படின்னு பாபு கேட்க, ஆமாம் நான் நல்லா இருக்கேன், கேஸ் முடிஞ்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு மீரா சொல்கிறா. ஆமாம் ஆமாம், நீங்கள் கோமால இருந்தாலும் கேஸுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்கள் பிரெயின் மூலமாக நான் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் பாபு சொல்கிறான். சரி அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இதே நேரத்தில் டாக்டர் ராமுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. முதல்ல ராம் அதை அட்டன் பண்ணல. மறுபடியும் ஒரு மெசேஜ் வருது. நான் இந்த மாதிரி ஜெயிலில் இருக்கிற ஒரு சைக்கோ கொலைகார டாக்டர், நீ என்ன வந்து மீட் பண்ணி பார்த்தா அப்படின்னா என்னோட மூளையை நான் செத்ததுக்கப்புறம் ஆராய்ச்சிக்காக நான் உங்ககிட்ட தர்றேன், ஏன்னா நான் ஒரு ஆயுள் கைதி, அதுக்கான பத்திரத்தில் நான் உனக்கு சைன் பண்ணி தரேன் அப்படின்னு அந்த சைக்கோ கொலைகாரன் சொல்கிறான். இந்த மெசேஜை டாக்டர் ராம் படிச்சுட்டு பரவாயில்லையே, இது நமக்கு ஒரு நல்ல ஆஃபர் தான் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இவன்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறான். அடுத்து ஒரு 2 நாள் கழிச்சு மீரா உடம்பு சரியாகி ஆஃபீஸுக்கு வர்றாங்க. ஆனால் வரும்போது ஒரு மாதிரி மாடல் மாதிரி ரொம்ப கெத்தாக ரொம்ப தைரியமான பொண்ணாக வர்றாங்க. இதை பார்த்துட்டு ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருமே மிரண்டு போயிடுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் மீரா ரொம்ப பயந்த சுபாவமாக எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. போலீஸ் பாபுக்கே ஒன்றும் புரியல, இது நிஜமாவே மீரா தானா இல்லை வேற யாருமா அப்படிங்கிற மாதிரி பேன்னு பார்த்துட்டு இருக்கான். அப்போதான் போலீஸ் சீஃபும் அங்கே வருவார். அமீர் மீரா இருக்கிறத பார்த்துட்டு, என்ன நீ ஒரு ஆஃபீஸ்க்கு ட்ரெஸ் பண்ணுற மாதிரியா பண்ணிட்டு வந்திருக்க, மாடல் மாதிரி வந்திருக்க அப்படின்னு மறுபடியும் வழக்கம் போல திட்ட ஆரம்பிச்சிடறாரு. இதை பார்த்து டென்ஷனான மீரா அப்படியே போலீஸ் சீஃபை தூக்கி படார்னு ஒரு வீசு வீசுறா. அவ்வளோதான், அவர் அங்கே பொத்துன்னு தூர போய் விழுறாரு. எல்லாருக்கும் பயங்கரமாக ஷாக் ஆகுது. அப்போது அங்கே டாக்டர் ராய் வராரு. மீராவுக்கு ஒரு ஆணி இறங்கி தானே அவங்க மூளையில பாதிச்சு கோமாக்கு போயிருப்பாங்க. அந்த எஃபெக்ட்னால அவங்களோட அந்த பயந்த சுபாகம் போய் இப்படி ஒரு தைரியமான ஒரு கேரக்டர் வெளியே வந்திருக்கு. அதனால தான் மீரா இப்படி இருக்காங்க. இதுக்கு மேலே மீரா கிட்ட எல்லாரும் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க அப்படின்னு சொல்கிறான் டாக்டர் ராம். அது மட்டும் இல்லை, இப்போதைக்கு மீராவோட மூளை சைக்கோத்தனமாக கூட யோசிக்கும், சொல்லப்போனால் கொலை பண்ணுற அளவுக்கு கூட யோசிப்பாங்க அப்படின்னு சொல்கிறான் டாக்டர் ராம். இதை பார்த்துட்டு இந்த போலீஸ் சீஃப் பயந்து போயிடுறாரு, அங்கேருந்து தெரிச்சு ஓடிடுறாரு. அதுக்கப்புறமா அங்கேருந்து டாக்டர் ராம் கிளம்பி போகிறான். நேராக ஜெயிலில் இருக்கிற அந்த சைக்கோ டாக்டரை பார்க்க போகிறான். வாப்பா, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன். என்னோட ப்ராஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மூளையை மாற்றி செட் பண்ணுற ப்ராஜெக்ட் தானே. அதாவது டாக்டர் ராம் என்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, சைக்கோத்தனமாக கொலை பண்ணுறவங்களோட மூளையை கூட நார்மலாக நல்லவங்க மூளை மாதிரி மாற்றி அரேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் அவன் ஆராய்ச்சியே பண்ணிட்டு இருப்பான். அதனால தான் சைக்கோ கொலைகாரங்களோட மூளையெல்லாம் எடுத்து அதை எப்படி நார்மலான மனுஷங்க மூளை மாதிரி மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுவான். அதனால் சைக்கோ கொலைகாரனோட அந்த மூளை நமக்கு கிடச்சிச்சின்னா ஆராய்ச்சிக்கு இன்னுமே நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜெயில் கைதியை பார்க்கறதுக்காக அங்கே வந்திருப்பான். இந்த ஜெயில் கைதி என்ன கேட்குறான் அப்படின்னா, மாதத்தில் 2 மணி நேரம் நீ என்கிட்ட வந்து பேசின அப்படின்னா நான் சாகும்போது என்னோட மூளையை உனக்கு தந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறான். சரி அப்படின்னு டாக்டர் ராமு அங்கேருந்து கிளம்புறான். கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத இனிமே ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.